ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to
Kalagalya vlogs.
Kalagalya vlogs. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேயே எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம். ஏன் போகிறோன்னா ரொம்ப நாளாக கூப்பிட்டு வந்தால் என்னன்னா அவங்க ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு வந்து பாப்பா பிறந்திருக்கு. ஸோ பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு இன்னைக்கு தான் டைம் அமைஞ்சிருக்கு. பாப்பாவுக்கு வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி நான் லீவ் போட்டு கூப்பிட்டு போகிற மாதிரி தான் இருந்தேன். பட் ஆனால் நேற்று என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மேடம்க்கு ஃபுல் ஜுரம். ஏன் தெரியுமா ஜுரம்? சொல்லுங்க. சொல்ல சொல்ல கேட்காம கூலிங்காக ஜூஸ் குடிக்கிறாங்க. கொஞ்சம் நீங்களே சொல்லுங்க. அப்படிலாம் பண்ண மாட்டேன்னா அச்சுனி. ஸோ இப்போ ஓரளவு பரவாயில்ல. ஃபீவரு மருந்து ஊற்றினேன். இப்போ மறுபடியும் டிஃபன் கொடுத்துட்டு ஊற்றணும். ஸோ இன்னைக்கு அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டோ ஏறிட்டோம். எங்கே போகிறோம்? பனையூர். பனையூர் போகிறோம். ஈஸியாக சேஃப். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைனலி நம்ம லொக்கேஷன் வந்துட்டோம். ஆனால் இனிமேல் தான் வீடு கண்டுபிடிக்கணும். எங்கள் அக்கா பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து அவள் எங்களுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கா. அம்மா ஆட்டோ ரைடு எப்படி இருந்தது சொல்லுமா? ஆட்டோ ரைடு
சூப்பரா இருந்தது. நல்லா ஓட்டிட்டு வந்தாப்புல.
கோஸ்ட் ரைடில் போன மாதிரி இருந்துச்சு. புசு புசு புசுன்னு ஈர்த்து அடிச்சுன்னு ஓட்டுன்னு வந்துட்டாரு. பட்டி பட்டி பசங்க அப்படிதான் ஓடுறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால தானே சீக்கிரம் வந்தோம். ஏ நல்லா தான் ஓட்டுனாப்புல.
நல்லா தான் ஓட்டினாரு அவர். ஓட்டினதை பார்த்தா தான் கொஞ்சம் பயமாக இருந்தது. சரி நம்ம இப்போ வந்து வீட்டை கண்டுபிடிப்போம்.
மேலையா?
ஆமாம், மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு ஃபர்ஸ்ட் வீடு.
நாங்க ரெண்டு வீடு இருக்கோம்.
ஏய் வாயமுர்றா ராஸ்கல். போமா. அம்மாவை தான் மொத பார்க்கணுன்னா.
வீடியோட
என்ன பொன்மணி அம்மாவை மொத பார்க்கணுன்ட்டு அணுவை பார்த்துட்டேன்.
அனு அக்கா தான் ஃபர்ஸ்ட் வந்தாங்க.
நீ தான் அம்மா வராம யாரையும் சேர்க்க மாட்டேன்ன.
என்ன பண்றது, அக்கா வந்து கீழே நிக்கிறாங்க, என்ன பண்ண சொல்ற?
அப்ப எல்லாம் பேச்சுக்கு தான், வீராப்பு தான்.
தேவா, நான் என்ன சொன்ன, உள்ள வந்து கேட்டேன், அம்மா வந்தாலும் கேட்டனா இல்லையா?
ஆமா ஹாய்ண்ணா.
அதுக்கு நீ வர வரைக்கும் கீழே நிக்க அவர் வீடு
வரும்போது விளாகர்னா அப்படிதான். ஹாய் அண்ணா வாங்க வாங்க. டவுசர்லாம் ஒரு மேட்ரா வாங்க.
ஏதோ சும்மா ஏதோ செஞ்சது. சரி, பூ ஸ்வீட் அதுல இருக்கு.
என்ன போறீங்க? வெயிட் பண்ணுங்க. அவ தங்கச்சி
அவங்க வீட்டுக்காரு வேலைக்கு போயிட்டாரு.
வெயிட் பண்ணோம். அவளே வாங்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மா, ஏம்மா இதெல்லாம் பண்றீங்க?
அவங்க உள்ள போயிட்டாங்க. பாத்தீங்களா என் ஃப்ரெண்டு காலையில வந்து கறி குழம்பு இட்லி
எல்லாம் ஒரே கேள்வி, ஒரு சாரி கட்டக்கூடாதா, நைட்டில நிக்கிறீங்க அம்மான்ட்டு.
தங்கச்சி பண்ணான் நடி. அதான் நல்லா இருக்கும். உன் சமையல மதியம் பாக்குறோம். எப்படிமா இருக்கு பொன்மணி?
சூப்பரா இருக்கு, எல்லாம் கரெக்டா இருக்கு.
ஆ கௌசல்யா கௌசல்யா ஏண்டி ஏண்டி
கடாயை தட்டு.
ஆன் பண்ணியாடா?
ஒரு கேமராமேன் என்ன பண்றாங்க பாருங்க. சி வீடியோ
ஏய், ஆக்ட்ரஸா?
ஆ ஆக்ட்ரஸ் மறந்துட்டேன்.
பன்னெண்டு தோசை முடிஞ்சு பதிமூணாவது தோசை போகுது.
அட எப்படா
தங்கச்சி வந்து டேஸ்ட் சூப்பரா வச்சுட்டா குழம்பு. நம்ம நல்லா இல்லைனாலே
கடாய பாருங்க, குழம்பு இல்ல, மொத்த குழம்பு இவ தான் காலி பண்ணா.
சிக்கன் எங்கப்பா இதுல காணோம்? ஒரே ஒரு சிக்கனு.
ஸோ அதனால எடுத்துக்க மனசு இல்லை. இது இதுதான் கடைசி, இதோட சாப்பிட்டு
அப்படியா?
பதிமூணு தோசையோட முடிச்சிருக்கேன்.
ஏ நிஜமாவே குழம்பு சூப்பர்.
ஆன் பண்ணிட்டேடி. ஸோ இவ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், என்னோட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் மேலே இருக்கும். நாங்கள் வந்து துணி கடையில் வேலை செய்யும்போது காட்டன் ஹவுஸ் ஃப்ரெண்ட் அப்படின்ட்டு பேர் ஆரம்பிச்சு, இவளை பற்றி நான் ஒரு பெருமையான விஷயம் சொல்லணும். என்ன தெரியுமா, நான் கடையில் வேலை செய்யும் போது நிறைய சுச்சுவேஷன் வந்துச்சு, நிறைய பேர் என்கிட்ட பேசாமல் இருந்தாங்க. ஆனால் அப்படி இருந்தும் இவ தான் என் கூட கடைசி வரையும் பேசிக்கிட்டே இருந்தா. ஸோ ஆ இப்போ வரையும் என்னோட இருக்கிறா.
இப்போ வரைக்கும் நான் தானே கூட இருக்கிறேன்.
நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல இத்தனை வருஷம் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ட்ராவல் ஆகும்னு சொல்லிட்டு.
அப்ப இது கல்யாணத்துக்கு வந்தோமே செந்தூர் எப்படி மல்லிகை
ஸோ லவ் you போடுங்க.
Love you too.
அவங்களுக்கு ஒரு கத்தி,
அதுதான் சொல்லணும்னு நினச்சேன், உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதை ஷேர் பண்ணேன்.
நான் கூட பண்ணு கதையை தான் பேச வந்தேன்.
நாய்
பண்ணு பாய் உன் என்ன அங்கதாண்டி போவோம், கரெக்டா போவோம்.
ஆமா,
நீ என்ன அங்கதான் பிலாலா?
அப்படியே அந்த கவரை காமிச்சிரு. நானும் இந்த கேக்கு சாப்பிட்றேன் நாட்டி.
ஸோ பார்த்தீங்கன்னா பிலால், இது பனையூர்ல பிலால் பேக்கரின்னு ஒரு கடை இருக்கான். ஆக்சுவலாக அனுவே அந்த வீடியோ பார்த்துருக்கா. அந்த பண்ணு வந்து இன்னைக்கு நாங்கள் சாப்பிட்டுருக்கோம். இந்த பண்ணுக்கு தான் அவ்வளோ கூட்டமா அந்த கடையில. என் ஃப்ரெண்டு தான் சொன்னான். ஆனால் வீடியோஸும் நிறைய பேர் போட்டிருக்காங்க. டேஸ்ட் வந்து
அல்டிமேட்டா இருக்கு. எப்படி?
இருடி நான் சாப்பிட்டு சொல்றேன்.
ஆ சரி சொல்றீ.
நல்லா சாஃப்டா இருக்கு. ஸ்வீட் மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆனா நல்லா தான் இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. என்ன பண்றீங்க பாப்பா கூட? பாப்பா தூங்குதா? பாத்தீங்கன்னா காலைல சாப்பிட்ட இட்லி கறக்கு வச்சு கறி குழம்பு எனக்கு இன்னும் செரிக்கல, ஃபுல்லா இருக்கு.
தரேன்.
அதுக்குள்ள அவ என்னென்ன வச்சிருக்கா பாருங்க.
ஏய், யாரோ ஈரல் வறுத்தன்னாங்க, அந்த ஈரல் மட்டும் எடுத்து வச்சுங்க.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை, மீன் குழம்பு. இதெல்லாம் நான் ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு போனா நான் என்னத்துக்கு ஆவேன்?
ஏய் தட்டை காமி, அழகா தட்டை காமி.
ஆ இங்க பாருங்க, அம்மா அழகா பரிமாறி வச்சிருக்காங்க.
இந்த சத்து நிறைய போட்டேன்.
அதுக்காக நம்ம சாப்பிடாம இருக்க முடியாது, சாப்பாடு கோச்சிக்கும். ஸோ பரவாயில்ல, நான் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு நாள் நல்லா எக்ஸசைஸ் பண்ணிக்குவோம்.
மாம்ஸ் மாம்ஸ் இருக்காரு பாருங்க.
ஏ நீங்க தெரியுறீங்கடா, டுவல் கேமரா தானே போட்டிருக்கேன்.
மாம்ஸ் பார் மாம்ஸ் மாம்ஸ்
பார்
அண்ணா கொஞ்சம் கூச்ச சுபாவம். சரி நான் சாப்பிட்டு வரேன்.
மா ரசம் கூட இருக்கு செகண்ட்.
நான் நல்லா சாப்பிட்டு ஒரு தூக்கமே போட்டு எழுந்துட்டேன். போக மனசே இல்லை, கூட வாடினா வர. நாங்கள் இப்போ வந்து இவ்வளோ விட்டு கிளம்புறோம். ரொம்ப ஃபீலிங்காக தான் இருக்கு.
எல்லாமே
மிஸ் you.
எங்களுக்கு வேற வேலை இல்லை, போன தூக்கிட்டு
கூடிய சீக்கிரம் சந்திக்கிறோம். ம் சரி, இந்த விலாகும் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினச்சிக்கிறேன்.
ஏய் போ.
ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்றதே ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ அது இன்னைக்கு நடந்தது. அதனால இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பி. ஸோ வீடியோ பார்த்தவங்களுக்கும் அப்படிதானே.
நாங்களும் ரொம்ப ஹாப்பி.
ஸோ இதான் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
டாடா.
டாடா.